රිෂාඩ් බදුදීන් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 13ක කාලයක් ලැබෙනවා.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, இந்த வரவு செலவு திட்ட விவாதத்திலே பேச கிடைத்தமைக்கு சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறியவனாக, இங்கு தொடர்ந்தேர்ச்சியாக இந்த வரவு செலவு திட்டத்தை ஆளுந்தரப்பினர் புகழ்ந்தவர்களாகவும் எதிர்த்தரப்பினர் அதற்கு நேர்மாறான கருத்துக்களை முன்வைக்கின்ற ஒரு நிலையை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். 76 வருட சாபத்தை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று நிறைய விஷயங்களை சொல்லித்தான் இன்று 159 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு இந்த ஆட்சியை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே உங்களுக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கிறது. சாதாரண மக்கள் கட்சி பேதங்களுக்கு அப்பால், இன மத பேதங்களுக்கு அப்பால் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு உங்களை ஆட்சி பீடத்திலே அமர்த்தியிருக்கிறார். நீங்களும் கடந்த காலங்களிலே ஆட்சி செய்தவர்களைப் போல பேசிக்கொண்டும் உங்களுடைய செயல்பாடுகளை அவ்வாறு நீங்கள் செய்து கொண்டும் இருக்கக்கூடாது என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. வடக்காக இருக்கலாம், கிழக்காக இருக்கலாம், மலையகமாக இருக்கலாம் அல்லது தென்பகுதியாக இருக்கலாம், எந்த பாகுபாடும் இல்லாமல் உங்களின் மீது பெரிய மதிப்பும் மரியாதையும் நம்பிக்கையும் வைத்து இந்த நாட்டு மக்கள் உங்களுக்கு சந்தர்ப்பத்தை தந்தார்கள். எனவே அந்த விஷயத்திலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். இந்த வருட டிசிபிக்கு 10 மில்லியன் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒதுக்கப்பட்டதாக ஜனாதிபதியுடைய வரவு செலவு திட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நான் எதிர்பார்க்கிறோம் அதை நீங்கள் அந்தந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி செய்வீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். கடந்த காலங்களிலே அவ்வாறு தான் நடைபெற்றது. ஒரே ஒரு முறைதான் ஆட்சியாளர்கள் அதை ஒரு வித்தியாசமான பார்வையிலே செய்தார்கள். அதை நீங்கள் பின்பற்றாமல் 225 பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கருத்துக்கள் உள்வாங்கி அதை செயல்படுத்த வேண்டும் என்று முதலிலே வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போலதான் இந்த வரவு செலவு திட்டத்திலே விவசாயத்துக்காக, கல்விக்காக, சுகாதாரத்துக்காக நிறைய ஒதுக்கீடுகளை செய்வதாக சொல்லியிருக்கிறீர்கள். விவசாயம் இந்த நாட்டுடைய முதுகெலும்பாக இருக்கின்றது. விவசாயிகள் நொந்து போயிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய விஷயத்திலே அவர்களுடைய நலனுக்கான திட்டங்களை வகுத்து அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக நல்ல செயல் திட்டங்களை செயல்படுத்துங்கள் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போல இந்த வரவு செலவு திட்டத்திலே எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டத்தின் பாலத்துக்காக குறிப்பாக நீண்ட காலமான தேவையாக இருந்த வட்டுவாகல் பாலம் 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கியிருக்கிறீர்கள். அதற்கு நாங்கள் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை இந்த சபையிலே நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். அதே போல மன்னார் புத்தளம் பாதை ஒரு முக்கியமான பாதை. எங்களுடைய அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் கூட அந்த பகுதிகளிலே கடந்த காலங்களிலே வந்து போயிருக்கிறார். எனவே அந்த பாதையை நீங்கள் புனரமைத்து தந்தால் வடக்கையும் தெற்கையும் இணைப்பதற்கு 100 கிலோமீட்டர் தூரம் மிச்சப்படுத்தலாம். எனவே ஒரு 3 பாலங்கள் தான் உடைந்திருக்கிறது. அந்த பாலங்களை போட்டால் அந்த பாதையை பயன்படுத்த முடியும்.
What about a ferry service from Mannar to Puttalam? Is it viable?
Is it viable? But this also very,
No, I'm giving people
yeah,
Easter ferry service from Mannar to Puttalam.
Kalpiti.
Yes, Kalpitiya.
Yeah, that also good suggestion, but I think we need a Mannar-Puttalam road also 100 kilometers less than other road.
Now I asked Defense Secretary to prepare a report.
Yeah, okay, I will send some detail about that. எனவே அந்த வகையிலே மன்னார் புத்தளம் பாதையை அவசரமாக திறந்து மக்கள் பாவனைக்காக விடுகின்ற பொழுது உற்பத்தி பொருட்களை மலிந்த விலையிலே கொண்டு செல்ல முடியும். அதே போல மக்களுடைய பயணமும் இலகுவாக்கப்படும் என்பதை இந்த உயர் சபையிலே நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். அதே போலதான் சிலாவத்துறையிலே ஒரு கலாச்சார மண்டபத்தை கட்டினோம். அது ஒரு 20% வேலை முடிந்திருக்கிறது. மிகுதி வேலை முடியாமல் 4 வருஷமாக அதை கடந்த அரசாங்கம் ஏறிட்டும் பார்க்காமல் விட்டிருக்கிறார்கள். அதையும் தயவு செய்து நீங்கள் முடித்து தாருங்கள் என்று இந்த சபையிலே வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போல நீங்கள் வைத்தியசாலைகள் சம்பந்தமாக இங்கு சில சஜஷன்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு 5-6 வைத்தியசாலைகள் பெயர் குறிப்பிடப்பட்டு முன்னேற்ற நடவடிக்கை எடுப்பதாக புத்தளம், மன்னார், கல்முனை அஷ்ரப் வைத்தியசாலை போன்றவைகள் கூட நிறைய மக்கள் பயன்படுகின்ற வைத்தியசாலைகளாக இருக்கின்றது. அவற்றையும் நீங்கள் புனரமைக்க அவற்றை அபிவிருத்தி செய்து இன்னும் அதுக்கு தேவையான வளங்களை பெற்றுக் கொடுங்கள் என்று நாங்கள் இந்த சபையிலே சொல்லுகிறோம். அதே போல புத்தளம் வைத்தியசாலை என்பது யுத்தத்தால் வடக்கு கிழக்கு எவ்வாறு பாதிக்கப்பட்டதோ அதே போலதான் வடக்கிலிருந்து இடம்பெயர்ந்த மக்கள், இடம்பெயர்க்கப்பட்ட மக்கள் 1 லட்சம் பேர் புத்தளத்திலே வந்த பொழுது அந்த வைத்தியசாலை மிகவும் ஒரு இட பற்றாக்குறையோடு பல வளங்கள் குறைவோடு இருக்கிறது. நாங்கள் அதற்கான அபிவிருத்தி செய்வதற்காக CCB ஊடாக ஒரு திட்டத்தை வகுத்து 2018 முன்மொழிந்தோம். ஆனால் இதுவரை அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதையும் நீங்கள் கவனத்திலே எடுத்துக்கொள்ளுங்கள் என்று உங்களிடத்திலே அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போல யாழ்ப்பாண மாவட்டத்திலே இடம்பெயர்ந்து வந்த முஸ்லிம் மக்கள் மீள்குடியேறச் சென்றார்கள். அவர்கள் காணாத ஒரு சமூகமாக கஷ்டத்தோடு இருக்கிறார்கள். தற்போது ஒரு பிரைவேட் காணியிலே அவர்கள் குடியேற்றப்பட்டு கொட்டில்களிலே இருக்கிறார்கள். யாரும் அவர்களை போய் பார்ப்பதில்லை. அண்மையிலே உங்களுடைய NPP பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூவரையும் நான் அழைத்து கொண்டு போய் அவர்களுடைய நிலைமையை நான் சொன்னேன். கடந்த அரசாங்கத்திலே 8 கோடி ரூபாய் அவர்களுடைய அந்த பாதைக்காக, அந்த வாய்க்கால் அதாவது தண்ணீர் அலையை கட்டுப்படுத்துவதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணம் திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. தயவு செய்து எங்களுடைய சந்திரசேகரன் அமைச்சர் அவர் எனக்கு சொன்னார், இல்லை இந்த வருஷத்திலே நாங்கள் அதை மீள பெற்று தருவோம் என்று நான் கடந்த முறை பேசுகின்ற பொழுது சொன்னார். எங்களுடைய பிமல் ரட்நாயக் அமைச்சரோடும் அதற்கு பொறுப்பான மீள்குடியேற்ற அமைச்சரோடும் கதைத்து, சந்திரசேகரன் அவர்கள் DCB தலைவராக இருக்கிறீர்கள், தயவு செய்து அதை நீங்கள் பெற்றுக் கொடுக்குமாறு இந்த இடத்திலே நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போல புத்தளத்திலும் இடம்பெயர்ந்த மக்கள் வந்து தில்லையடி அந்த பல முகாம்கள் அமைத்து வாழ்ந்தார்கள். அந்த பகுதிகளிலே பாதைகள் நீண்ட காலமாக போடப்படாமல் மிக மோசமான நிலையில் இருக்கிறது. எனவே அதற்காக ஒரு 15 கோடி ரூபாய் நான் கடந்த அரசாங்கத்திலே கதைத்து பெற்றுக் கொடுத்திருந்தேன். சில அதாவது புதிய அரசாங்கம் வந்ததோடு அந்த பாதைக்கான பணத்தையும் மீள பெற்றுவிட்டார்கள். அதையும் நீங்கள் நான் புதிய DCB சேர்மனிடத்திலும் அதை வேண்டுகோள் விடுத்தேன். தயவு செய்து அதையும் அந்த மக்களுக்கு பெற்றுக் கொடுங்கள் என்று உங்களிடத்தில் இந்த இடத்திலே நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போலதான் எங்களுடைய கிழக்கு மாகாணத்திலே இங்கு எல்லாரும் ஒரு பெரிய குறையாக சொன்னார்கள், கிழக்கு மாகாணத்துக்கு நிதி ஒதுக்கப்பட்டது போதாது என்ற ஒரு நிலைப்பாடு மக்கள் மத்தியிலே இன்று பரவலாக பேசப்படுகின்ற ஒன்றாக ஊடகங்கள் எடுத்து செல்கிறது. எனவே கிழக்கு மாகாணமும் வடக்கை போல யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு மாகாணம். எனவே கிழக்கு மாகாணத்துடைய நலனுக்காகவும் இந்திய அரசாங்கம் உதவி செய்வதாக ஜனாதிபதி அவர்கள் அவருடைய பேச்சிலே இங்கு சொன்னார். எனவே அந்த திட்டங்களை அவசர அவசரமாக நடைமுறைப்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுங்கள். அதே போல நீங்களும் கூடுதலாக கிழக்கு மாகாணத்திலே பல பாலங்கள், கிட்டங்கி பாலம், மாவடிப்பள்ளி பாலம் உட்பட பல பாலங்கள் நீண்ட காலமாக செய்யாமல் இருக்கிறது. நீங்கள் புதிதாகத்தான் வந்திருந்தாலும் எனவே நீங்கள் அந்த விஷயத்திலே கவனம் செலுத்தி அரச பணத்தை பயன்படுத்த முடியாவிட்டாலும் வெளிநாட்டு உதவிகளை பெற்று நீங்கள் அந்த பாலங்களை போட நடவடிக்கை எடுக்குமாறு அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன். ஏனென்றால் மாவடிப்பள்ளி பாலம் தான் இந்த அரசாங்கம் வந்த புதிதாக வந்தவுடன் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பொழுது 8 மாணவர்கள், 8 உயிர்கள் பலியாக்கப்பட்டது. அந்த பாலத்தில் அதிகமாக ஒவ்வொரு வெள்ளத்தின் பொழுதும் உயிர்கள் அதாவது மரணங்கள் நடப்பது வளமையாக மாறி இருக்கிறது. எனவே அந்த பாலம் அத்தியாவசியமான பாலமாக இருக்கின்றது. அதே போலதான் சேனநாயக்க சமுத்திரம் இங்கு பலர் பேசினார்கள். அது ஆழமாக தோண்ட வேண்டிய தேவை இருக்கிறது. இல்லை என்றால் ஒவ்வொரு போகத்துக்கும் 30 கோடி, 50 கோடி, 60 கோடி ரூபாய் நஷ்டஈடுகளை விவசாயிகளுக்கு நீங்கள் கொடுக்கிறீர்கள். விவசாயிகளுக்கு அதைவிட கூடுதலான பணம் நாசப்படுத்தப்படுகிறது. எனவே ஒரு 50 கிலோமீட்டர் தூரம் ஒரே அடியாக செய்ய முடியாவிட்டாலும் ஒவ்வொரு வருடமும் ஒரு 10-10 கிலோமீட்டராக தோண்டியாவது ரெண்டு சைட்லேயும் பண்டடிப்பதன் ஊடாக அந்த சமுத்திரத்தினால் வரக்கூடிய நீரை விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியும். அது இன்று விவசாயத்தை நாசப்படுத்துவதற்காக செல்கின்ற இடத்திலிருந்து அதை மாற்றம் செய்ய முடியும். எனவே அதற்கான வேலை திட்டத்தை முன்னெடுக்குமாறு இந்த அரசாங்கத்திடத்திலே நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போல இந்த வெள்ளங்கள் வருகின்ற பொழுது ஒலுவில் யூனிவர்சிட்டி கூட 2 மாதம் 3 மாதம் மூடப்படுகின்ற நிலையை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல மக்களால் நான் இந்த முறை பார்த்தேன், நிறைய பாலங்கள் பாதைகள் எல்லாம் உடைந்து நாசப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அவற்றையும் நீங்கள் கூடிய கவனம் செலுத்தி புனரமைத்து தருமாறு வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போலதான் சத்தோச நிறுவனத்தை நான் அமைச்சராக இருக்கின்ற பொழுது 270 சத்தோசையை 470 சத்தோசையாக அதிகரித்தோம். ஆனால் அந்த வேலையிலே அதிகரித்த பிறகு வந்த கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கம் என்ன செய்தார்கள் என்றால், கிழக்கு மாகாணத்திலே திறந்த எல்லா சத்தோசையும் மூடினார்கள். என் மீதுள்ள கோபத்தினாலோ என்னமோ தெரியவில்லை, ஒரு சிறுபிள்ளைத்தனமாக அந்த சத்தோசைகளை மூடி இன்னும் அந்த சத்தோசைகள் துறக்கப்படாமல் இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் சில பொருட்களை, அத்தியாவசிய பொருட்கள், அரிசி அது தட்டுப்பாடுகள் வருகின்ற பொழுது சத்தோசைகளை வழங்குகின்ற பொழுது கிழக்கு மாகாண மக்கள் அதை பெறுவதிலே பல கஷ்டங்களை எதிர்நோக்குகிறார்கள். எனவே அந்த சத்தோசைகளை மீண்டும் நீங்கள் ஆரம்பித்து அந்த மக்களுக்கு பலனடை செய்யுமாறு வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போலதான் இந்த எஸ்எம்இ செக்டர் என்பது இந்த நாட்டுடைய முதுகெலும்பு. விவசாயத்தை போலதான் இன்று அதாவது எஸ்எம்இ செக்டரை பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த வரவு செலவு திட்டத்திலே சில விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் அதை நடைமுறைப்படுத்தி எஸ்எம்இ செக்டரை வளப்படுத்துங்கள், அதனூடாக எமது மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துங்கள் என்று நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போலதான் இந்திய அரசாங்கம் மன்னாரிலே $2 மில்லியன் வைத்தியசாலையுடைய எமர்ஜென்சி யூனிட்டுக்காக ஒதுக்கியதாக கேள்விப்படுகிறோம்.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමනි.
அதை செய்திருக்கிறார்கள். நாங்கள் அந்த வேண்டுகோள்களை முன்னர் விடுத்திருந்தோம். அதே போல எமர்ஜென்சி, அதாவது அந்த யூனிட் அத்தியாவசியமான தேவையாக மன்னாருக்கு இருக்கிறது. ஆனால் அதிகாரிகளுடைய காலதாமதத்தால் அது இன்னும் நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்கிறது. தயவு செய்து சுகாதார அமைச்சு அதிலே கவனம் செலுத்தி அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போல மன்னாரிலே ஒரு $10 மில்லியன் இந்திய அரசாங்கம் எக்ஸலன்ட் சென்டர் ஃபார் அக்வா கல்ச்சருக்காக தருவதாக சொல்லி அதற்கான நிதியும் ஒதுக்கி இருக்கிறார்கள். அதையும் மீன்பிடி அமைச்சு அவசரமாக அந்த டெண்டரை வழங்கி அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று. ஏனென்றால் இன்று இந்த நாங்கள் உலக நாடுகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது ஒரு ஐலண்டாக இருந்து கொண்டு மீன் தட்டுப்பாட்டோடு அதிக விலை கொடுத்து மீனை பெறுகின்ற ஒரு நிலை வந்திருக்கிறது. எனவே நாங்கள் இந்த நவீன திட்டங்களை பயன்படுத்துவதன் ஊடாக எமது நாட்டுடைய பொருளாதாரம், மீனவர்களுடைய வளம், மீனவர்களுடைய எதிர்காலம் பலனடையக்கூடியதாக இருக்கும் என்பதை உங்களிடத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதே போலதான் சுற்றுலாத்துறை சம்பந்தமாக இங்கு எனக்கு முன்னர் பேசியவரும் பேசினார். எனவே 2018 தான் அதிக சுற்றுலா பயணிகள் வந்தார்கள். இந்த நாட்டை முன்னேற்றக்கூடிய ஒரே ஒரு துறைதான், பெரிய முக்கியமான துறைதான் சுற்றுலாத்துறை. மன்னார் மாவட்டம் சுற்றுலாத்துறை, அதாவது ஒரு இன்டர்நேஷனல் ஐலண்ட் அங்கே இருக்கிறது. அந்த ஐலண்டில் இன்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது மண்ணை அகழ்கின்றதற்காக பல கம்பெனிகளுக்கு நீங்கள் அல்ல, உங்களுக்கு முன்னர் இருந்தவர்கள் அதை கொடுத்து இன்று அந்த பகுதிகளிலே வளமெல்லாம் சூறையாடப்படுகின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலை வந்திருக்கிறது. எனவே தயவு செய்து அந்த விஷயத்திலும் கவனம் செலுத்தி மன்னார் ஐலண்ட் ஒரு சுற்றுலாத்துறையிலே ஒரு காலத்திலே வளப்படுத்த முடியும். ஒரு காலத்தில் இந்தியாவுக்கான ஃபெரி சேவிஸ் தலைமன்னாரின் ஊடாக நடந்த பொழுது, ராமேஸ்வரத்திற்கு நாம் நடந்த பொழுது மன்னார் ஒரு பொருளாதாரத்திலே மேம்பட்ட ஒரு பிரதேசமாக இருந்தது. ஆனால் இன்று அந்த சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை அந்த மாவட்டத்திலே வளப்படுத்துங்கள் என்று உங்களிடத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போலதான் வனவளம், வனஜீவி டிபார்ட்மெண்ட்டும், அதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், எங்களுடைய உப்பாலி ஜெயசிங்கர் எங்களுடைய டிசிபி சேர்மனும் இருக்கிறார்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
அவருக்கு தெரியும், வவுனியாவிலோ மன்னாரிலோ முல்லைத்தீவிலோ எங்கு போனாலும் டிசிபி கூட்டங்களிலே இந்த வனவள திணைக்களத்தால் ஏற்பட்டிருக்கின்ற ஆபத்தை பற்றி பேசுகிறார்கள். 1984க்கு பிறகு கெசட் பண்ணப்பட்ட எல்லா காணிகளையும் விடுவிக்குமாறு கடந்த ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் முடிவெடுத்து அதன் பிறகு அதாவது எல்லா திட்டங்களையும் வகுத்து கடைசி நேரத்தில் அதை அவர்கள் செயல்படுத்தாமல் சென்று விட்டார்கள். இன்று மேய்ச்சல் தரவைக்கு காணி இல்லை, விவசாயிகள் விவசாயம் செய்ய வழி இல்லாமல் கூலி வேலை செய்கிறார்கள். அரச காணிகள் எல்லாம் இன்று வனவளம் கொழும்பில் இருந்து கொண்டு GPS வைத்து கெசட் பண்ணி இருக்கிறார்கள். தயவு செய்து அந்த விஷயத்தில் இந்த அரசாங்கம் மக்களுக்கு அந்த காணிகளை விடுவித்துக் கொடுங்கள். சில உறுதி காணிகள் மன்னாரிலே பெரியமடு என்ற கிராமத்திலே உறுதி காணிகளை கூட வனவள திணைக்களம் இன்று அடைத்து வைத்திருக்கிறார்கள். இதே போலதான் அம்பாரிலே, திருவண்ணாமலையிலே, மட்டக்களப்பிலே, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, எல்லா இடத்திலும் இந்த பிரச்சனை இருக்கிறது.
කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි.
எனவே தயவு செய்து நீங்கள் கவனம் செலுத்துங்கள். கவனம் செலுத்தி இதற்காக விசேட வேலை திட்டத்தை முன்னெடுங்கள் என்று வேண்டி இந்த உயர் சபையிலே உங்களிடத்திலே எங்களுடைய பிமல் ரட்நாயக்க அமைச்சர் அவர்கள், நீங்கள் இங்குள்ள விஷயங்களை கேட்டீர்கள். தயவு செய்து இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வடக்காக இருக்கலாம், வடக்கின் மீது நீங்கள் 5000 மில்லியனை ஒதுக்கியிருக்கிறீர்கள், அதுக்கு நன்றி சொல்லுகிறோம். அதே போல கிழக்கு, அதே போல புத்தளம் மாவட்டம் யுத்தத்திலே நேரடியாக சம்பந்தப்படாவிட்டாலும் யுத்தத்தால் நிறைய பாதிப்புகள், யுத்த அகதிகளினால் நிறைய கஷ்டங்களை அனுபவித்த மாவட்டம், அதையும் கவனத்தில் எடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
ගරු.